நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது அமெரிக்காவை, குறிப்பாக ட்ரம்ப் அவர்களை பழிவாங்கிறதுக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு லேசுப்பட்ட விஷயம் கிடையாது நண்பர்களே. ட்ரம்ப் அவர்களை பழி வாங்குறதுக்கு சரியான நேரம் இதுதான். அது என்ன முக்கியமான டீல் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லணும். India கிட்ட உதவி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க China. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை போலவே China வந்து இப்போ அமெரிக்காவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக China வந்து India கிட்ட உதவி கேட்டிருக்கு. அது என்ன மாதிரியான உதவி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கும் நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் நம்ம உடனடியாக செய்தி போட்ட உடனே உங்களுக்கு வந்து சேரும். மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வரி விஷயத்துல இந்தியாவை வந்து ட்ரம்ப் அவர்கள் சீண்டி பார்த்துட்டு வர்றாரு. இதுக்கு சரியான பதிலடியை கொடுக்கும் வாய்ப்பை நமக்கு ரஷ்யா வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது போர் விமானம் கொள்முதல்ல ரஷ்யாவுடைய ஆஃபரை பயன்படுத்தி கொள்றது மூலமாக அமெரிக்காவுடைய மூக்கை உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த விஷயத்துல, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. இந்த விஷயத்துல நாம வந்து கராராக இருந்தாதான் நம்மளை வந்து காப்பாற்றி கொள்ள முடியும். இது மட்டும் இல்லாம சூதானமாக எடுக்கும் முடிவுகள் நம்முடைய நாட்டுடைய எதிர்காலத்துல வந்து ஒரு சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ரஷ்யாவுடைய ஆயுத ஏற்றுமதி நிறுவனமான ரோசோபொரோனெக்ஸ்போர்ட்டின் இயக்குனரான ஜெனரல் அலெக்சாண்டர் மிஹிவ் அவர்கள் நேற்று செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்தியாவுக்கு வந்து நாங்க சுகோய் பிப்டி செவன் இ அப்படின்னு சொல்லப்படுகிற ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வழங்குறதுக்கு நாங்க ரெடியாக இருக்கிறோம். அதாவது ரஷ்யா வந்து வழங்குறதுக்கு ரெடியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதை வந்து இந்தியாவிலேயே நாங்க தயாரிக்கிறதுக்கும் தயாரிப்புகளை வந்து ஒழுங்கமைக்கவும் ரஷ்யா வந்து முன் வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து ரஷ்யாவுடைய டாஸ் செய்தி ஊடகம் இருக்கு இல்லையா, இந்த தகவலை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் வந்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது. பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக தான் ரஷ்யாவுடைய டீலிங் மூலமாக இந்த இரண்டு விஷயத்தை வந்து நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க வல்லுநர்கள். அதுல முதல் விஷயம் என்ன சாதிக்க முடியும் அப்படின்னா, இந்தியாவிலேயே வந்து சொந்தமாக ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வந்து உற்பத்தி செய்யறது. இரண்டாவது விஷயம் வந்து அமெரிக்காவுடைய நெருக்கடிக்கு ரஷ்யா மூலமாக நாம வந்து ஒரு புல் ஸ்டாப் வைக்க முடியும். இதுல நாம முதல் விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம கிட்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் கிடையாது. ஆனா China கிட்ட வந்து ரெண்டு விமானங்கள் வந்து இருக்கு. இதை வச்சு சும்மா இல்லாத China அதை பாகிஸ்தானுக்கு விற்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கும் இரண்டு நாடுகளுக்கும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் வந்துருச்சுன்னா அது நமக்கு தான் சிக்கல். அதனால நம்ம உடனடியாக ஏதாவது செய்யணும். என்ன செய்யறது? உள்நாட்டிலேயே வந்து ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தயாரிக்க திட்டம் இருக்கு. அதாவது தேஜஸ் மார்க் டூ மற்றும் ஏஎம்சிஏ திட்டங்கள் மூலம் நம்மளால விமானங்களை வந்து, அதாவது ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வந்து தயாரிக்க முடியும். ஆனா இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு குறைஞ்சது அஞ்சு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது வரையாவது ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அது வரைக்கும் பாகிஸ்தானும் China வும் சும்மா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. ஏதாவது சீண்டலை வந்து சீண்டிட்டு தான் இருப்பாங்க.
அதனால தான் நிச்சயம் நாம வந்து வெளிநாட்டிலிருந்து விமானங்களை வாங்க முடியும். இப்போதைக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் விமானங்களை விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அமெரிக்க விமானங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காஸ்ட்லி. அதே போல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய போர் விமானங்களை இந்திய விமானப்படை வந்து இயக்குனதே கிடையாது. அதனால் இதுக்காக நாம் வந்து என்ன பண்ணணும்னா தனியாக பயிற்சியும் பெறணும். இது மட்டும் இல்லாமல் கையில் காசு வாயில தோசை அப்படிங்கிற ரீதியில தான் அமெரிக்காவுடைய டீலிங்கே இருக்கும். ஆனால் ரஷ்யா வந்து அப்படி கிடையாது. India சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்தே நமக்கு ஆயுதங்களை சப்ளை செஞ்சுட்டு வர்றாங்க. நம்பகமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். வாங்கின பொருள் வேலை செய்யலை அப்படின்னா சொன்ன உடனேயே வந்து அதை மாற்றி கொடுக்கவும் சரி செஞ்சு கொடுக்கவும் ரஷ்யா வந்து உறுதியளிப்பாங்க. இப்போது ஒரு படி மேலே போய் இந்தியாவிலேயே வந்து ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வந்து உற்பத்தி செய்து கொள்ள முடியும், அதாவது நீங்களே உற்பத்தி செய்து கொள்ளுங்களேன் அப்படின்னு சொல்லி தொழில்நுட்பத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு முன் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். யாருமே இதை செய்ய மாட்டாங்க. ஏற்கனவே ரஷ்யாவுடைய சுக்கோய் தேர்ட்டி எம்கேஐ ரக விமானத்தை நாம உற்பத்தி செஞ்சுட்டு வர்றோம். அதனால ரஷ்ய விமான உற்பத்தியில சில நுட்பங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம ரோசோபோரோன் எக்ஸ்போர்ட் இருக்குல்லையே, அதுதாங்க ரஷ்யாவுடைய ஆயுத வியாபாரி. இவங்க கொடுக்கும் சில நுட்பங்களையும் சேர்த்து கிண்டனம்னா நமக்கு தேவையான ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் கூட சுட சுட நமக்கு ரெடி ஆயிரும். இது மட்டும் இல்லாம ஏஎம்சிஏ விமான உற்பத்திக்கும் ரஷ்யா வந்து உதவி செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. ஆக ரஷ்ய விமானத்தை வாங்குவதில் இவ்வளவு பிளஸ் பாயிண்ட்கள் நமக்கு இருக்கு. மறுபக்கம் அமெரிக்கா கிட்ட என்னதான் டீல் பேசினாலும் நம்ம மேல வரியை விதிக்க ட்ரம்ப் அவர்கள் தயங்கவே மாட்டாரு. அதனால அமெரிக்காவுடைய மூக்கை உடைக்கணும் அப்படின்னா நாம ரஷ்யாவுடனான டீலிங்கை வந்து செய்யணும். அதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு வல்லுநர்கள் பலரும் சொல்றாங்க. அதனால India வந்து என்ன செய்ய போறாங்க, ரஷ்யா கூட டீலை போட்டு அமெரிக்காவுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுக்கிட்ட வாங்கி அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மூக்கொடைப்பையும் பழி வாங்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அமெரிக்கா வந்து வரியை போட்டாங்க அப்படின்னா நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. அதனால நாம வந்து இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு முன்னாடியே வந்து திட்டம் போட்டு இப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்கள் ஒரு பக்கம் தாறுமாறாக வரிகளை போட தொடங்கி இருக்கிறாரு. ட்ரம்ப் அவர்களுடைய இந்த அதிரடி நடவடிக்கைகள் சர்வதேச அரசியலை வந்து மாற்றுவதாக இருக்கு. யாருமே இதை எதிர்பார்க்காத வகையில தான் இந்தியாவுடைய ஒத்துழைப்பை China வந்து நாடி இருக்காங்க. இரண்டு நாடுகளும் இணைஞ்சு பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற குரல் China கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதா முக்கியமாக கவனிக்கப்படுது. அமெரிக்க அதிபராக பதவியேற்ற நாள் முதலே ட்ரம்ப் அவர்கள் பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வர்றாரு. அதுல முக்கியமானதுதான் வரிகள். பல நாடுகள் மேல ட்ரம்ப் அவர்கள் தொடர்ச்சியான வரிகளை அறிவிச்சிட்டு வர்றாரு. முதல் கட்டமாக China, மெக்சிகோ, கனடா அப்படின்னு அந்த நாடுகள் மேல வரிகளை அறிவித்த ட்ரம்ப் அடுத்த மாதம் முதல் அனைத்து நாடுகள் மேலேயும் ரெசிப்ரோக்கல் வரியை வந்து விதிக்க போவதாக அறிவிச்சிருந்தாரு. ட்ரம்ப் அவர்களுடைய இந்த அறிவிப்பு, இந்த வரிகள் வந்து உலக நாடுகளை கடுமையாக பாதிக்குது. இது வர்த்தக போற கூட தொடங்கலாம் அப்படின்னு பலரும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
உலகின் பெரும் பணக்காரர்ல ஒருவரான வாரன் பஃபட் கூட இதை வந்து போருக்கு இணையான நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதையெல்லாம் கண்டுகொள்ளாம ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து வரிகளை விதிச்சுட்டு வர்றாரு. இது சர்வதேச வர்த்தகத்தையும் கூட கடுமையாக பாதிப்பதாக இருக்கு. இதற்கிடையில தான் இத்தனை நாட்களாக நம்ம கூட மோதலை கடைபிடித்து கொண்ட China இப்போது திடீரென தன்னுடைய டோனை வந்து மாற்ற ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பரஸ்பர வெற்றிக்காக India கூட சீனாவும் இணைஞ்சு பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான வாங்கி அவர்கள் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருதரப்பு உறவுகள் குறித்து தொடர்ந்து பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் அவர்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுல கடந்த ஆண்டு பாசிட்டிவான ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தற்போது உலகில் நிலவும் சூழலை சமாளிக்கிறதுக்கு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை அவர் அடிகோடிட்டு காட்டியிருக்கிறாரு. இரண்டு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பர ஒத்துழைப்பு தேவை அப்படிங்கிறத குறிப்பிடும் வகையில டிராகன் யானை டான்ஸ் மட்டுமே இரண்டு தரப்பினருக்கும் சரியான தேர்வு அப்படின்னு China எப்போதும் நம்புகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே கடந்த நாலு ஆண்டுகளாகவே மோதல் போக்கை நிலவிட்டு வந்துச்சு. கல்வான் மோதலுக்கு அப்புறம் இரண்டு தரப்புக்கும் இடையே எல்லையில மோதல் போக்கை நிலவிட்டு வந்துச்சு. இரண்டு நாட்டு வீரர்களுமே வீரர்களை குவிச்சதுனால எல்லையில போர் சூழலும் கூட ஏற்பட்டுச்சு. கடந்த நாலு ஆண்டுகளாகவே நிலைமையை சரி செய்ய தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட போதிலும் அதுக்கு பெரிய அளவுல பலன் வந்து இல்லை. அதுக்கப்புறம் இரண்டு தரப்புக்கும் இடையிலான மோதல் வந்து, அதாவது ரஷ்யாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநாடு நடந்துச்சு. அதில் பிரதமர் Modi அவர்கள் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திச்சாரு. அதுக்கப்புறம் தான் இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கும் மோதல் வந்து முடிவுக்கு வந்துச்சு. கிழக்கு லடாக்லேருந்து இரண்டு தரப்பு வீரர்களை வாபஸ் பெற்றாங்க. நிலைமை வந்து மெல்ல இயல்பு நிலைக்கு வந்து திரும்பிச்சு. இப்படிப்பட்ட சூழலை தான் China இப்போது இந்தியாவுக்கு நேரடியான அழைப்பு ஒன்று விடுத்திருக்கு. இந்த மாற்றத்துக்கு காரணம் ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இதுவரைக்கும் பத்து சதவீத வரி வசூலிக்கப்பட்டுச்சு. அதை இருபது சதவீதமாக உயர்த்தி ட்ரம்ப் அவர்கள் உத்தரவிட்டாரு. இது சீன வர்த்தகர்களை வந்து கடுமையாக பாதிக்கும். இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில தான் அமெரிக்க விவசாய பொருட்கள் மேல China வந்து வரியை அறிவிச்சிருக்கு. இதனால இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு வர்த்தக போர் உருவாகும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் China India கிட்ட நெருக்கம் காட்ட தொடங்கியிருக்கு. இரண்டு நாடுகளும் ஒருவரை ஒருவர் எதிர்ப்பதற்கு பதிலாக ஆதரித்து ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னும் இந்த பரஸ்பர ஒத்துழைப்பு இரண்டு தரப்புக்குமே நன்மையை தரும் அப்படின்னு சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் தன்னுடைய உரையில வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. மேலும் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே இருக்கும் உறவுகள் வந்து வலுவடைகிறதுனால ஏற்படும் சர்வதேச தாக்கம் குறித்து பேசிய சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் இரண்டு நாடுகளுடைய ஒற்றுமை அப்படிங்கிறது சர்வதேச ஜனநாயகத்தை மேம்படுத்தும் அப்படின்னும் உலக அரங்கில தென்கிழக்கு ஆசியாவுடைய நிலைப்பாட்டை வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்களை ராஜதந்திர பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முடியும் அப்படின்னும் பொதுவான இலக்குகளை அடைகிறதுக்கு ஒத்துழைப்பு தான் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு வாங்கி அவர்கள் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு.
தொடர்ந்து பேசிய அவர் வந்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையும் இல்லை, ஒத்துழைப்பால் அடைய முடியாத எந்த இலக்குகளும் இல்லை, இரண்டு தரப்பு உறவை வந்து மேம்படுறதுக்கு ஆக்கப்பூர்வமான அணுகுமுறை வந்து தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சீனாவுடைய இந்த கருத்துக்கள் முக்கியமானதாகவே பார்க்கப்படுது. கடந்த காலங்களில் India கூட பேச்சுவார்த்தை நடத்த சீனா இந்த அளவுக்கு ஆர்வம் காட்டினதே கிடையாது, வெளிப்படையாக அழைப்பு விடுத்ததும் இல்லை. ஆனால் இப்போது அமெரிக்கா வந்து தாறுமாறாக வரிகளை விதிக்க தொடங்கியுள்ள நிலையில தான் தன்னுடைய வாய்ஸை வலுப்படுத்த India கூட இணைந்து செயல்பட சீனா விரும்புவதையே காட்டுது. இதுக்கு முன்னதாக கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தென்னாப்பிரிக்காவுடைய ஜோகன்ஸ்பர்க்ல பார்த்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டி நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களின் மீட்டிங் ஒன்று நடந்துச்சு. அதுல சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி மற்றும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களிடையே ஒரு தனியாக ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துச்சு. சுமார் அரை மணி நேரம் நடந்த இந்த மீட்டிங்ல உண்மையான கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் நிலவும் சூழல் தொடங்கி பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கையினால அதிருப்தியில் இருக்காங்க. ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் திட்டமிட்டபடி ஏப்ரல் இரண்டாம் தேதி ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிச்சார்னா அதுக்கு பதிலடி கொடுக்கும் திட்டத்தை நிச்சயம் இந்த நாடுகள் வச்சிருப்பாங்க அப்படின்னே தெரியுது. இந்த நேரத்தில் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட இரண்டு முக்கிய நாடுகள் ஒரே புள்ளியில இணைவது முக்கியமானதாக பார்க்கப்படுது. அது வேற யாரும் இல்லை, இந்தியாவும் சீனாவும் தான். இந்தியாவும் சீனாவும் அப்படி இணைஞ்சாங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுக்க முடியும் அப்படின்னு சீனா நினைக்கிறாங்க. ஆனால் சீனாவை நம்பி நாம வந்து அமெரிக்காவை பகைத்து கொள்ளணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதே போல சீனாவை நம்பி நம்ம அமெரிக்காவை பகைத்து கொண்டோம்னா நாளைக்கு சீனா எப்போ வேணாலும் நம்முடைய காலை வாரம். ஆனால் அமெரிக்கா அப்படி கிடையாது. தாட்டு போட்டு அப்படின்னு அவங்க தாண்டுவாங்களே தவிர இந்தியாவை வந்து நேரடியாக பாதிக்கும் அளவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாரு. சீனாவை நம்பி நாம வந்து அமெரிக்காவை பகைத்து கொள்றது அந்த அளவுக்கு ஒரு நல்ல முடிவாக இருக்காது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதாவது அமெரிக்காவை பழி வாங்கணும் அப்படின்னா சீனா கூட கை கோர்க்கலாமா, அல்லது India வந்து யாரு கூடயும் கை கோர்க்காம ஸ்மூதா போகுமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் பேசணும்லே விஷயம், ரஷ்யா கிட்ட வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வாங்கணும் அப்படின்னு, அதை கண்டிப்பாக India வாங்கினாதான் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல நமக்கு வந்து ஒரு அவசர காலத்துல வந்து அதாவது பாகிஸ்தானோ சீனாவோ ஐந்தாம் தலைமுறை வைத்து ஏதாவது தாக்குதல் நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா நாம உடனடியாக வந்து பயன்படுத்துறதுக்கு ரஷ்யாவுடைய இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வந்து பயன்படும், உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை பற்றியும் நீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சரி நண்பர்களே, இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.